ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா நியூ ஹேலன் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் போனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து நியூ ஹேலண்ட் மூவாயிரத்தி ஆறுநூறு இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மணி நேரம் மட்டுமே வந்து ரன் ஆயிருக்கு இந்த வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ட்யூல் கிளச் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க ஹூக் பம்பரு டாப்பு எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த வண்டி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த வண்டியோட பிரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போனால் நெகோஷியல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட குவான்டிட்டில் பின் பண்ணியிருக்கிறோம் மறக்காமல் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டர் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்